கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசு நல்லா இருந்தால் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியாக இருந்தால் மனசு சரியில்லை, ஒன்றுக்கு ஒன்று ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ விஷயத்த பொறுமையோட ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் போராடினாலுமே அடுத்தடுத்து அடிங்கிறது கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனசில் மனக்குழப்பம் வேற கொஞ்சம் அதிகம்தான். இந்த சொந்த பந்த வகையிலையாவது சும்மா இருக்கிறாங்களான்னு பார்த்தா அந்த வகையிலையும் பகைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் நாளுக்கு நாள் அதிகமாகுதுன்னு சொல்லலாங்க. எதையும் சரிவர செய்ய முடியல. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே பண தேவை ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. ஆனால் வருமானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வருமானம் குறைவாக இருக்கிறப்ப ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமான்னு மனசுல பொறுத்த வரைக்குமே பல விதமான குழப்பங்கிறது உங்கள் மனசுல இருக்குதுங்க. நிறைய பேர் இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு போகலாமான்னு யோசிக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. அதுவுமே வாழ்க்கை துணையோட சம்பந்தமே இல்லாத பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரங்கிறது குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இல்லாமலாம் இல்லை, அனுசரிச்சு தான் போறீங்க. ஆனாலுமே எதுக்கு தான் சண்டை வருதுன்னே தெரியாது. வீணான பழிக்கு இல்லாம ஆளாகக்கூடிய சூழ்நிலை, மற்றவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் செய்ய முடியாத சூழ்நிலை, மனசுக்கு நெருக்கமானவங்களை நம்பி கூட எதையும் சொல்ல முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம் இருந்துட்டு வரீங்க. பண வருமானமும் ஒரு பக்கம் அரைகுறையாக தான் இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பக்கம் பாதியிலே தான் நிற்கிது. இப்படிதான் நாளுக்கு நாள் சங்கடங்கிறது கொஞ்சம் இந்த கும்பராசி அன்புகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்லலாங்க. முன்னாடியே பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இந்த காலத்தில் நீங்கள் செயல்பட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமாங்கிறதும் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க பயப்பட வேண்டாங்க. நல்ல எதிர்காலத்துக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த சொந்த பந்த உதவி செய்தோ இல்லையோ, நண்பர்கள் வகையில நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. தந்தைக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசாபங்கிறது இல்லாமலாம் இருந்திருக்காது. ஏன்னா தந்தை எடுக்கிற முடிவு உங்களுக்கு ஒத்து வந்திருக்காது, நீங்க எடுக்கிற முடிவு தந்தைக்கு ஒத்து வந்திருக்காது. நிறைய விஷயங்கள்ல பேச்சுவார்த்தையிலையா இருக்கட்டும், கருத்து வேறுபாடா இந்த வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகம்தான். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலுமே ஒரு சகோதர வகையில பாதிப்புங்கிறது இல்லாமல் இல்லை, நல்லபடியா சொத்தை பிரிச்சுட்டு போயிருந்தா நினைக்கிறீங்க. ஆனா சகோதர வகையில பிரச்சனைங்கிறது தீர்ந்த பாடு இல்லை. இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் முன்னவங்க இந்த நேரம் தலையிட்டு உங்களோட பிரச்சனையை தீர்த்து வச்சாலுமே தொடர்ந்து எடுக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளுக்கும் பிரச்சனைங்கிறது கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் அந்த விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. முன்னேற்ற பாதையில அடி எடுத்து வைக்க போறீங்க. முக்கியமான புள்ளிகள் எல்லாம் உதவி செய்ய போறாங்க. தொழிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் உங்களை நம்பி கொடுத்த ஒரு பொறுப்பை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்களே கண்ணும் கருத்துமா செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமா தந்தையோட மனசாபம் இந்த நேரம் இருந்தாலுமே தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெற்றவங்களுடைய உடல் நலத்துல இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு சின்ன தொகையாவது நீங்க மருத்துவ செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிடும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்க பாருங்க. குளிர்ச்சியான உணவு நீங்களா இருக்கட்டும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்களுடைய பெத்தவங்களா இருக்கட்டும், இந்த நேரம் கொஞ்சம் குளிர்ச்சியான உணவை நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொல்லை தந்தவங்க எல்லாமே இனி விலகிடுவாங்க. அதே மாதிரி பிரார்த்தனை இருந்தா, குல தெய்வ கோவில பிரார்த்தனை இருந்தா மொத வேலையை நிறைவேற்ற பாருங்க. நீங்க இனி எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் பலிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குமே சில பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையுமே தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க, வீணான விவாதம் செய்யாதீங்க. இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் எதை செய்யறதா இருந்தாலுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்க யோசிச்சு தான் செஞ்சாகணும். ஏன்னா இனிமே கொஞ்சம் காலத்துக்கு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுங்கிறது இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வருமானம் ஒரு பக்கம் நீங்க கொண்டு வந்துருவீங்க, ஆனா வருமானம் கையில காசு வந்துட்டாலே பின்னாடி கொஞ்சம் செலவு இருக்கும். அதனால இந்த வகையில கவனம் கொடுக்கணுங்க. வேலையில எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே உங்களை ஒரு மனிதனாக கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கடுமையான உழைப்பு கொடுத்துட்டே இருப்பீங்க. உங்க வேலையை சரிவர நீங்க செஞ்சுட்டே தான் இருப்பீங்க. ஆனா பாராட்டுங்கிறது கிடைச்ச பாடு இருக்காது. பாராட்டுனாலும் பரவாயில்ல, உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வார்த்தையால குத்தி கிழிக்காம உங்களுடைய உணர்வு மதிக்காம பேசக்கூடிய வார்த்தை எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அந்த வகையில இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. வளர்ச்சி பாதைக்கு இந்த நேரம் நீங்க வித்திட போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்க குரலுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைங்கிறது வேலையிலையா இருக்கட்டும் வெளியிடத்துலையா இருக்கட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டு தான். ஆனாலுமே எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வெளி இடத்துலையுமே இந்த சொந்த பந்த வகையில நீங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் அது மற்றவங்க பார்வைக்கு தீமையாக தான் தெரியும். அதனால அதிகமாக வெளி நபர்கிட்டையும் சொந்த பந்த வகையிலும் சரி கவனம் செலுத்துறதை விடுங்க. அவங்க கிட்ட கவனம் செலுத்துறதை விட உங்க குடும்ப வாழ்க்கை பொருளாதார நிலையை கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் உங்க மனசை கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதாவது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்க கஷ்டமா இருக்கட்டும், உங்களுடைய சுகதுக்கம் எல்லாத்துக்குமே நீங்க மட்டும்தான் பொறுப்பா இருப்பீங்க, நீங்க மட்டும்தான் காரணமா இருப்பீங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யாரோட உதவியுமே கடைசி வரைக்கும் வராது, அது தேவையும் படாது. கடைசி வரைக்குமே உங்க சொந்த உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு துணையா நிற்கும். அதனால நீங்க மத்தவங்களை பத்தி யோசிக்க வேண்டாம். உங்களுடைய நிலையில கவனம் செலுத்துனீங்கன்னா, தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கவனமா இருக்கணுங்க. என்னதான் சொந்தக்காரங்க, நெருக்கமானவங்க, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்க அவங்க கிட்ட வாங்குறதா இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையில தாங்க இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரங்கிறது கொஞ்சம் சங்கடம் இருக்கும். சொந்த பந்தானே நீங்க கடனை கடனை வாங்கிருவீங்க, ஆனா அதுதான் உங்களுக்கு நிறைய அவமானத்தை தர மாதிரி அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் அந்த வகையில கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத டென்ஷன் வேண்டாம். இந்த நேரம் டென்ஷனா இருந்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் உங்களால சரிவர செய்ய முடியாது. அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டம செவ்வாய், சப்தம கேதுன்னு பல கிரகம் கொஞ்சம் தள்ள தர தொல்லை தர மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அதனால இந்த சகோதர உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இந்த வயசானவங்களா இருந்தால் அந்த ரத்த அழுத்தம், டென்ஷன் இல்லாம கொஞ்சம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சுதான் நிறைய முக்கியமான இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினைச்சுதான் நிறைய பெற்றவங்க கவலைப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க பயப்பட வேண்டாம். குழந்தைங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்குது.
இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. சின்ன சின்ன தொந்தரவுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். தலைவலி இல்லைன்னா கை கால் குடைச்சல், கால் வலி மாதிரியான பிரச்சனை, இது இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கொஞ்சம் கவனம், எல்லா செய்யக்கூடிய எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கவனம் பொறுப்புணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. தொடர்ந்து ஏதாவது சங்கடம் உங்கள் மனசுல சங்கடம் இருக்குது, ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குதுன்னா குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சனிக்கிழமையானா நவகிரகத்துக்கு நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே வருமானத்துல இருந்த தடை விலகும். வாழ்க்கைக்கு உங்க ஜீவனத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்க தொடங்கும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வாங்கின கடனை ஒரு பக்கம் நல்லபடியாக அடைச்சா போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலும் இருக்கிறீங்க. அதுக்குமே வழி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையோட உதவி கிடைக்கும். உங்க வளர்ச்சிக்கு அவங்களுடைய உதவி இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வாரிசு இல்லாதவங்களுக்கு இந்த நேரம் வாரிசு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பு, வேலை, சம்பாத்தியம், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி, புத்திர பாக்கியம், இனி எல்லாமே தடை நீங்கி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள்ல அமையும். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் முழுவதுமே ராசநாதன் வக்கரடைந்திருக்கிறார். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்க நிலையில இந்த நேரம் சிறப்பை ஏற்படுத்துவார். உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், ஆனா பெருசா தொந்தரவு தராது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்களாவே யார்கிட்ட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது வேண்டாம். செய்யக்கூடிய வியாபாரம் தொழில இந்த நேரம் நெருக்கடிங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குது. ஜென்ம ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க. பிரச்சனை எல்லாமே விளக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சு செஞ்சுட்டு வர பாருங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. இந்த நேரம் ரொம்ப முக்கியமா வேலை சும்மா அதிகம்தான். ஆனா ஒவ்வொரு நீங்க நீங்க மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களாவே நேரடி கண்காணிப்பு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய தொழிலும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவங்க வீட்டிலேயே கூட திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைச்சு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டம் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இல்லை, கூடவே மன அழுத்தம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலுமே இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு எங்கே போனாலும் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அப்பதான் மகிழ்ச்சிங்கிறது நேரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. என்ன சொல்ல வராங்கிறத கேட்டாலே போதும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பொறுப்பு பதவி எல்லாமே கிடைக்கும். தொழில தடை இல்லை, எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் வரும். வியாபாரம் தொழிலும் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் புதுசாக யாராவது நண்பர்கள் கிடைச்சாங்கன்னா அவங்க கிட்ட பழகிறப்ப மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஆபத்து அங்கதான் இருக்குது.
நீங்க அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. தொடர்ந்து வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. முன்னாடி இருந்து நெருக்கடி இல்லை, எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வாழ்க்கையில பெரிய மனிதருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். கூடவே தெய்வ அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். வருமானம் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் அனுபவப்பட்ட விஷயத்துல தாராளமாக நீங்க செய்யலாம். தொட்டதை தொடங்கும், நினைச்சது நடக்கும். அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த தொந்தரவு தரக்கூடிய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. உங்க உடல் நலனிலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பான பலன் தான். நீங்க சிவ வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது. இதனால நல்ல பலன் கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலை நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம